Hi guys, welcome to Big Topic. இன்னைக்கு புதுச்சேரியில் நம்ம தளபதியோட ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம தளபதி வந்தது, பேசுனது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறோம்னா இல்லை, அங்கே நடந்த சில சம்பவங்களையும் ப்ளஸ் வந்து நம்ம தமிழ்நாடு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ புதுச்சேரி வெர்சஸ் தமிழ்நாடு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா புதுச்சேரியில் அந்த அளவுக்கு பார்த்தோன்னா ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிறது வேறு லெவல் இருந்துச்சு. மக்கள்கிட்ட நான் சொல்ல வரல, போலீஸ் சைடு. ஸோ இது பார்த்தோன்னா தமிழ்நாடு திமுக கவர்மெண்ட் கற்றுக்கக்கூடிய விஷயமும் சரி, அங்கே புதுச்சேரியில் பார்த்தோன்னா காவல்துறை நடந்துக்கிட்ட விதத்தையும் சரி நம்ம வச்சு தான் இது இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பல பேர் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமா, இந்த பொதுக்கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறமா நிறைய பேர் சொல்லக்கூடிய அறிவுரைகள் ப்ளஸ் குற்றச்சாட்டுகள் அப்படின்னு தான் எடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு புதுச்சேரியில் ஒரு மிகப்பெரிய இடத்த பார்த்தோன்னா தேர்வு பண்ணி அந்த இடத்துக்கு விஜய் அவர்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க காவல்துறை. அதுக்கப்புறமா ஒரு சில உரிய கட்டுப்பாடுகளோடு கொடுத்தாங்க. அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் தவெகவும் பார்த்தோன்னா கலந்துக்குச்சு அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை. இப்போது அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் கூடுறதுக்காக மட்டும்தான் பார்த்தோன்னா அனுமதின்றது கொடுத்துருந்தாங்க காவல்துறை. அதுவும் QR கோடெல்லாம் ஸ்கேன் பண்ணி அவங்கள மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் தான் இருந்தது. அதுக்கு ஏற்றுக்கிட்டு தான் தவெக அங்கே போச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற யாரும் வர வேணாம் அப்படின்னு தவெக சைடும் சொல்லியாச்சு, யாரும் போகலை, அதுவும் நடந்தது. ஸோ இந்த மாதிரி 5000 பேர் வர்றதா கூட்டம். அந்த 5000 பேருக்கே வந்து எத்தனை காவலர்கள் பாதுகாப்புக்கு போடப்பட்டிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1500 காவலர்கள் பார்த்தோன்னா பாதுகாப்புக்கு போடப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது அஃபிஷியல் தகவல். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, கரூர் இன்சிடென்ட் நடந்துச்சுல்ல, அந்த இன்சிடென்ட்டுக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 28,000 பேர் வந்தாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் காவல்துறை, சிபிஐ, அதுக்கப்புறமா அங்கே சில விஷயங்களை பார்த்தோன்னா ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாருமே எடுத்து சொன்னது. கிட்டத்தட்ட 28,000லேருந்து 30,000 பேர் கூடியிருக்காங்க அப்படின்றது தகவல். அந்த 28,000 பேர் கூடின அந்த கூட்டத்துக்கு வெறும் 600 காவலர்கள் தான் பாதுகாப்பு அப்படின்றது ஆஃபீஸில் போலீஸ் சைடும் சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா 500 பேர் அப்படின்னாங்க, அதுக்கப்புறமா 550ன்னாங்க, இப்போ 600 அப்படிங்கிறது கடைசியாக வந்து நிற்கிது. சரி, ஓகே, ஃபைனலி நம்ம அந்த 600னே வச்சுக்குவோமே. 28,000 பேர் கூடின ஒரு கூட்டத்துக்கு வெறும் 600 காவலர்கள் தான் பாதுகாப்புக்கு போடப்பட்டிருக்காங்க அந்த சின்ன இடத்துல. ஆனால் இங்கே வெறும் 5000 பேர் கூடக்கூடிய ஒரு கூட்டத்துக்கே வந்து 1500 போலீஸ் பாதுகாப்புன்றது கொடுத்துருக்காங்க புதுச்சேரி கவர்மெண்ட். ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்கு டிஃப்ரெண்ட் பார்த்துங்க அப்படின்னு தான் இந்த இடத்துல நம்ம தவெக தொண்டர்களும் சரி பொதுமக்களும் சரி திமுக கவர்மெண்ட்க்கு ஒரு அட்வைஸ் வச்சுட்டு இருக்காங்க, இங்கே பார்த்து கற்றுக்குங்க அப்படின்ற மாதிரி. சரி, இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னா, QR code scan பண்ணி தான் நிறைய பேர் உள்ள அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம். அதில் வந்து ஒரு சில குளறுபடிகள் நடந்ததுனால ஒரு சில பேர் உள்ளே போக முடியாமல் கொஞ்சம் டிலே ஆனதை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த லெவலில் வந்து கொஞ்சம் தளபதி முன்னாடியே வந்துட்டார். தளபதி பார்த்தோன்னா 10:30க்கு அதில் நிகழ்ச்சி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தளபதி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே சீக்கிரமாக வந்துட்டார் அப்படின்றதுன்னு பார்த்துருந்தோம். அதனால் தொண்டர்கள் நிறைய நேரம் வெளியே நின்று இருந்ததுனால அதனால் பாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்கள பார்த்தோன்னா உள்ளே அலோவ் பண்ணுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பார்த்தோன்னா சொன்னார். அதுக்கு அங்கே இருக்கிற முக்கியமான காவல்துறை ஒரு பெண்மணி பார்த்தோன்னா இல்லை அப்படின்னு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்கனவே நடந்திருக்கு, அதனால் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருந்தது. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் அந்த பெண் காவலர்களும் பார்த்தோன்னா நடந்துட்டு இருந்தது. அதையும் நம்ம பார்த்துருந்தோம். அந்த பெண் காவலர் பார்த்தோன்னா இந்த மாதிரி அலோவ் பண்ண வேணாம், எல்லாரும் உள்ளே விட வேணாம் அப்படின்னு அதை தடுத்து நிறுத்திட்டு இருந்தாங்களா, அதுக்கு இப்போ பாராட்டுகள் குவிஞ்சிட்ருக்கு.
அது வந்து நம்மளும் ஏற்றுக்கிறோம், இல்லை நம்ம சொல்ல. ஆனால் அங்கே அந்தளவுக்கு பெரிய அளவில் உள்ள க்ரௌடு கிடையாது. பாஸு இந்த மாதிரி QR கோடு ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கிற டைமில் பார்த்தோம்னா சில பிரச்சனைகள் நடக்குது, அதனால் இவங்களை உள்ளே விட்டுடலாம் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கேட்டார். அதுவும் நடந்துச்சு. ரெண்டுலையும் பார்த்தோம்னா நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே இருக்கிற அந்த பெண் காவலர் அதை வந்து இந்த மாதிரி உள்ளே அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் இங்கே கரூர் சம்மந்தப்பட்ட இஷ்யூ நடந்துச்சுல்ல, அங்கே அந்த சின்ன இடத்துல 28,000 பேர், 30,000 பேர், 10,000 பேர் கூடுறதுக்கு தான் பர்மிஷனாக கொடுத்தாங்க. அது அவ்வளோதான் பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் 15,000, 20,000, 28,000 பேர் கூடினாலும் கூட காவல்துறை யாரையுமே தடுக்காமல், யாரையுமே பார்த்தோன்னா இதுக்கு மேலே இந்த உள்ள அலோவ் பண்ண முடியாது, ஆல்ரெடி பார்த்தோன்னா பெருங்கூட்டம் இருக்குது, நீங்கள் கலைஞ்சு போங்க அப்படின்னு வரவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தாமல் எல்லாரையும் உள்ள அலோவ் பண்ணிட்டு பார்த்தோன்னா வேடிக்கை பார்த்து நின்று இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நம்ம முதல்ல வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா காவல்துறையை அவங்களால தடுத்து நிறுத்தல கரூர் இஷ்யூ அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்னாடியே இருக்கிறதுனால இப்போ இதை பார்த்துட்டு பார்த்தோன்னா இன்னும் நிறைய பேர் அந்த கேள்வி முன் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் விட 600 காவலர்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோன்னா அங்கே எதுக்கு பத்தவே பத்தாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்துட்டு தான் இருந்தது. இப்போ இதுக்கு பார்த்தோன்னா 1500 காவல்துறை காவல் அதிகாரிகள் போட்டதுனால இது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். விஜய் அவரோட சொல்லியிருந்தார் புதுச்சேரியில் பேசும்போது, இதை பார்த்தாவது திமுக கவர்மெண்ட் வந்து கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தளபதி அந்த இடத்துலையும் பேசியிருந்தார். இப்போ தவெக தொண்டர்கள் ப்ளஸ் மக்களும் பார்த்தோன்னா இந்த கேள்வி முன் வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். உடனே இன்னொரு கேள்வியை முன்வைப்பாங்க, கரூருக்கு பார்த்தோன்னா நீங்கள் வந்து 10,000 பேர் வரப்போகிறாங்கன்னு சொல்லி தானே பர்மிஷன் கேட்டீங்க, அதனால தான் 600 காவலர்கள் கொடுத்தாங்க அப்படின்னு. ஏன் அதாவது 5000 பேர் வரக்கூடிய ஒரு கூட்டத்துக்கே 1500 காவலர்கள் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அப்படி கேட்டாலும் இங்கே 10,000 பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னா அது எப்படி 600 காவலர்கள் பத்தும்? அதுவும் பத்தாது. இன்னும் பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் தானே கொடுத்துருக்கணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நம்ம இந்த இடத்துல முன்வைக்கலாம். இந்த மாதிரி பல இடங்களில் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய குளறுபடிகள் நடந்திருக்கு, முக்கியமாக கரூரில். மற்ற இடங்களால கூட அந்த மாதிரி பெரிய இஷ்யூ கிடையாது. கரூர் தளபதி வர்ற வரைக்கும் காவலர்கள் பாதுகாப்புன்றது உரியவாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கரூர் அந்த கூட்டத்தை நடக்கும்போது மட்டும் பார்த்தோன்னா இந்த இஷ்யூ நடந்தது தான் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குது. அதனால் நம்ம எதுவும் நினச்சிக்குவாங்க, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஃபுல்லாகவே போலீஸ் காவல்துறை பார்த்தோன்னா குற்றம் சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. கரூர் சம்மந்தப்பட்ட அந்த ரவுண்டான இஷ்யூ மட்டும்தான் நம்ம பேசுறது. இது ஏன் இவ்வளோ பிரச்சனையாச்சு அப்படின்ற ஒரு கேள்விக்கு இந்த புதுச்சேரியில் நடந்த இந்த பொதுக்கூட்டத்தில் இருக்கிற காவலர்களுக்கும் இந்த கரூர் காவலர்கள் பாதுகாப்புக்கும் பார்த்தோன்னா நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எது பெஸ்ட்டாக தோணுது அப்படின்னா புதுச்சேரி தான். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா பாதுகாப்பு நெறிமுறைகளை கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பேர் பார்த்தோன்னா இப்போ புதுச்சேரி காவல்துறைக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான். இதை வந்து தமிழ்நாட்டில் கரூரில் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இது ஒரு சைடு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு சைடு கூட்டத்தை பார்த்தோம்னா தவெக விஜய் அவர்களை பார்க்குறதுக்கு அங்கே கூட்டமே வரல, கூட்டமே பார்த்தோன்னா பெரிய அளவில் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. எதுக்காக அப்படின்னா அப்போ அந்த நேரத்தில் கூட்டம்ன்றது சரியா இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா கூட்டம் வந்து கட்டி ஏறி உள்ளே போய் நின்னதெல்லாம் இவங்க பார்க்கல போல. இந்த திமுக நபர்கள் இந்த கூட்டமெல்லாம் கூடலை அப்படின்னு பேசுறதுக்கே தகுதி இல்லாத நபர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கூட்டம் கூட்டுறதுக்கு தான் பல கட்சிகள் பாடுபடும், கூட்டத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் வரலாற்றிலேயே பார்த்தோன்னா கூட்டத்துக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே கட்சி நம்ம தமிழக வெற்றி கழகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு கூட்டம் கூடுறதுனால தான் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றதுனால வர்ற கூட்டத்தை கூட நம்ம வேணாம், தமிழ்நாட்டிலேருந்து கூட யாரும் வராதிங்க, புதுச்சேரியில இருந்தாலும் 5000 பேருக்கு மேலே வராதிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதையும் தாண்டி அதிகமான பேர் வந்திருந்தாங்க அங்கே.
ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அது நம்ம கட்சியாக தான் பார்க்க முடியும். அந்த லெவலில் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கூட்டம்ன்றது இருக்குது. மற்ற கட்சியிலலாம் கூட்டத்தை கூட்டுறதுக்காக பார்த்தோன்னா வாங்க வாங்க அப்படின்னு 200 கோட்டரு கோழி பிரியாணின்ற மாதிரிலாம் கொடுத்தா தான் பார்த்தோன்னா வரும். ஆனால் விஜய் அவர்களுக்கு எதுவுமே பண்ணாமல் கூட்டம் தன்னால் கூடுது, அது அதிக அளவில் கூடக்கூடாது அப்படின்றதுக்காக கூட்டத்துக்கு அதிகமாக வராதிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சுச்சுவேஷனில் ஒரு அரசியல் கட்சி இருக்குது அப்படின்னா அது நம்ம தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குது. இதெல்லாம் பார்த்தும் கூட பார்த்தோன்னா வந்து இந்த திமுக நபர்கள் கூட்டம் கூடல அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம பசங்க எடுத்து போட்டு பார்த்தோன்னா இந்த புதுச்சேரி இதை வந்து ரொம்பவுமே பயங்கரமாக அவங்கள வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இது ஒரு சைடு இந்த மாதிரியான காழ்ப்புணர்ச்சியில் திமுக நபர்கள் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, இன்னொரு சைடு இந்த நியூஸ் சேனல்ஸும் பார்த்தோன்னா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க திமுக கோப்பிகளை. என்ன அப்படின்னா, தளபதி எங்கே போகிறாரோ அங்கே பார்த்தோன்னா உங்கள் விஜய் உங்கள் விஜய் நான் வரேன் அப்படின்னு ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணிடுவாங்கல்ல, அது இங்கேயும் நடந்துருச்சு. இங்கேயும் நடந்ததுனால எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்த்தோன்னா தளபதி வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து அங்கே போய் சேர்ற வரைக்கும் பார்த்தோன்னா அந்த நான் ஸ்டாப்பாக அந்த சாங் ஓடிக்கிட்டே இருக்குது. கொள்கை பாட்டு ஒன்று, அதுக்கப்புறமா உங்கள் விஜய் நான் வரேன் அப்படின்ற மாதிரியான நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்த்தோன்னா பாட்டை போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே பார்த்தோன்னா திமுக கோப்பிகளுக்கும் திமுக இருக்கிற முக்கியமான நபர்களுக்கும் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வயிற்றெரிச்சலாக தான் இருக்கும். அதையும் பண்ணிட்டாங்க இந்த நியூஸ் சேனல்ஸு. ஆனால் அண்ணன் உதயநிதிக்கு ஒரு பாட்டு ரெடி பண்ணாங்க. அந்த பாட்டு ரிலீஸ் ஆன அன்னைக்கு படுத்தது தான், அதுக்கப்புறமா எந்திரிக்கவே இல்லை. அந்த லெவலில் பார்த்தோன்னா அட்டர் ஃப்ளாப்பு. ஆனால் எல்லாரும் விஜய் மாதிரி சாங் பாடிட முடியுமா, சாங் கொண்டு வந்துட முடியுமானா முடியாது. இன்னும் கூட பார்த்தோன்னா அந்த சாங் வைப் அப்படியே தான் போயிட்டுருக்கு. இன்னும் பல இடங்களில் யூஸ் பண்ண தான் போகிறாங்க. இதுவே பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு காண்டா அவங்களுக்கு. சரி, ஓகே, ஃபைனலி இப்போ நம்ம புதுச்சேரியில் விஜய் அவர்கள் பேசின ஸ்பீச் ரொம்ப நேரம் பேசலாம்னு தெரிஞ்ச ஒரு 11 நிமிஷம் தான் பேசினார்னு நினைக்கிறேன். அங்கே போய் திமுக கவர்மெண்ட்லாம் பெருசாக அடிக்க முடியாது இல்லையா, அங்கே வாய்ப்பு இல்லை. அதனால் பார்த்தோன்னா அங்கே என்ன நடக்குது, அந்த மாநிலங்களில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசான பிஜேபி என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்துட்ருக்கு, இதெல்லாம் நிறைவேற்றாமல் இருக்குது அப்படின்றத பற்றி அவரே பார்த்தோன்னா ஒரு லிஸ்ட் எடுத்துட்டாரு. மிக முக்கியமாக இந்த விஜய் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, புதுச்சேரிலையும் பார்த்தோன்னா உங்களுக்காக நான் துணை நிற்பேன் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் பேசிட்டு வந்திருந்தார். இது அங்கே பார்த்தோன்னா வந்து விஜய் வந்து அங்கேயும் தன்னோட அரசியலை நிரூபிக்க ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான இருக்கலாம் இருக்குது. அதுக்கு தான் பார்த்தோன்னா விஜய் அப்படி பேசிட்டு போயிருக்காரு. அதை நம்ம இப்போவே பார்த்தோன்னா பேச வேணாம். இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் விஜயோட அவங்களோட என்ன மாதிரியான முடிவுகள் அப்படிங்கிறத பொறுத்துட்டு நம்ம பேசிக்குவோம். அதுக்கப்புறமா அங்கே போய் ஃபஸ்ட்டு வந்து அங்கே இருக்கிற சிஎம் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தோன்னா என்னை இங்கே வர வச்சு சேஃப்டியாக பார்த்தோன்னா பர்மிஷன் இல்லைன்னா சொல்லாமல் கரெக்டாக கொடுத்து இங்கே வந்து வர வச்சு நிற்க வச்ச போலீஸ் காவல்துறைக்கும் ப்ளஸ் வந்து சிஎம் சாருக்கும் நன்றி அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தார். இதை பார்த்து தான் தமிழ்நாடு திமுக கவர்மெண்ட் கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸும் பண்ணியிருந்தார். அதை பற்றி தான் நம்ம இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தோம். இதெல்லாம் தான் விஜய் அவர்கள் சொல்ல வந்த விஷயம், பொதுமக்களை வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, தவெக தொண்டர்களும் வைக்கக்கூடிய சில விஷயங்கள். சரி, ஓகே, ஃபைனலி புதுச்சேரியில் பெரிய அளவில் பார்த்தோன்னா திமுக அட்டாக் பண்ணதுனால நம்மளுக்கு கண்டென்ட் இல்லாமல் போயிடுச்சு. சரி, அங்கே அட்டாக் பண்ண முடியாது. அடுத்தது பார்த்தோன்னா நம்ம ஈரோட்டில் வர 16ஆம் தேதி ஈரோட்டில் பார்த்தோன்னா ஒரு சுற்றுப்பயணம் போக போகிறாரு. அங்கே பார்த்தோன்னா அடிப்பார். அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசி திமுக அடிக்கிறதுக்கு கண்டென்ட் கொடுப்பாரு. அது வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம். இப்போ புதுச்சேரியில் தளபதி பேசின ஸ்பீச் பார்த்தோம்னா அந்தளவுக்கு ஒன்றும் இங்கே தமிழ்நாட்டில் அஃபெக்ட் பண்ணாது. அங்கே இருக்கிற பிற கட்சிகள் என்ன அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்க இல்லை ஆதரவு தெரிவிக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது எல்லாத்தையும் விட அந்த புதுச்சேரியுடைய முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தளபதி விஜய் பேசின ஸ்பீச் அப்படிங்கிறத பார்த்தோம்னா மொபைலை வந்து லைவாக பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. இங்கேயும் கூட தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் பார்த்துருப்பார், அங்கே போய் என்ன பேச போகிறாரு அப்படின்னு மாதிரி. ஆனால் அதில் நம்மளுக்கு காட்ட மாட்டாங்கல்ல, காட்டினா வந்து என்ன விஜய் பார்த்து பயந்துட்டார் அப்படின்னு நம்ம உடனே சொல்லிடும்ல. அதனால் பார்த்தோம்னா காட்ட மாட்டாங்க. அங்கே ஓப்பனாக இருக்காங்க, அதுவே நல்லாயிருக்கு. புதுச்சேரி பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு சேஃப்டியான பிளேஸாக வந்து போயிட்டு வரக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஆஸ் அ தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு தொண்டனா நம்மளும் பார்த்தோன்னா அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கோ அப்படின்னு தான் இந்த வீடியோ மூலம் சொல்லிட்டு நான் அந்த வீடியோ வின் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.